ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, ஒரு பயங்கரமான ஒரு பாலைவனத்தை கடந்து ஒரு டீம் பார்த்தீங்கன்னா பிளேனில் போகிறாங்க. அப்படி போகும்போது அங்கே ஏற்பட்ட மணல் புயல்னால பார்த்தீங்கன்னா அந்த பிளேனோட இன்ஜின் செயலிருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பிளேன் பாலைவனத்தில் விழுகுது. அதாவது இந்த பாலைவனம் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான பாலைவனம். இந்த பாலைவனத்திலிருந்து யாராலுமே தப்பிக்க முடியாது. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பாலைவனத்திலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா ஒரு மினி பிளேனை ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மினி பிளேனை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த பிளேனை ரெடி பண்ணும்போது பல ஆபத்துக்கள்லாம் வருது. அந்த ஆபத்துக்கள்லாம் மீறி எப்படி இந்த பிளேனை ரெடி பண்ணி தப்பிச்சாங்கிறத தெரிஞ்சுக்கிற வாங்க இந்த கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு பிளேன் ஒன்று பறந்து போறதா காட்டுறாங்க. அப்படியே அந்த பிளேன் பார்த்தீங்கன்னா அந்த பங்கமான பாலைவனத்தை கடந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு ஆயில் பேக்கெட்டில் வந்து இறங்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் பேக்கெட்டில் நிறைய பேர் வேலை செஞ்சுக்க இருக்கதா காட்டுறாங்க. அவங்க எல்லாருமே சொல்றாங்க, நம்மளை வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா, நம்ம எல்லாருமே நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிளம்பிக்க இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோயினை காட்டுறாங்க. அப்போ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வேகமாக போயிட்டு அந்த டீமோட லீடர்கிட்ட போய் சொல்றாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணா ஆயில் பேக்கெட்ல இருந்து ஆயில் எடுத்துடலான்னு சொல்றாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இதே தான் பல நாட்களா சொல்லிக்கிருக்கீங்க, ஆயிலே காட்டுறீங்கல்ல, அதனால தான் நம்மளை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நம்ம இங்கிருந்து போக வேண்டியதான்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா பிளேன் வந்திருக்கு நான் போறேன்னு சொல்லிட்டு போறாரு. இதனால ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா வேற வழியிலன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பிளேனுக்கிட்ட போறாங்க. அப்படி போனா அந்த இடத்துல ஒருத்தர் வராரு. அதாவது இவர் தான் அந்த படத்தோட ஹீரோ. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ட்ட சொல்றாரு, பிளேன் இன்னும் கொஞ்சம் நேரத்துல புறப்பட்டுரும், சீக்கிரமா எல்லாரும் வாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிளேன்ல ஏறிக்கிறாங்க. பாதி பேர் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தை பார்க்க போறோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான், எல்லாருமே பிளேன்ல ஏறிட்டாங்க, பிளேனை ஸ்டார்ட் பண்ணுன்னு. உடனே அவன் பார்த்தீங்கன்னா புல்லட் மாதிரி ஏதோ ஒன்று எடுத்து லோட் பண்ணிக்கிருக்கான். அதாவது அந்த காலத்துல இருந்த பிளேன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புல்லட்டை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அந்த புல்லட்டை வச்சு அடிச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பிளேனையும் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பிளேனும் அந்த பாலைவனத்துல இருந்து பறந்து போக ஆரம்பிக்குது. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மணல் புயல் உருவாகிறத காட்டுறாங்க. அதுக்கப்புறமா அதுல இருந்த ஒருத்தன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட வந்து சொல்றான், எனக்கு என்னமோ இந்த இடத்துல மணல் புயல் உருவாகிற மாதிரி இருக்கு, நம்ம திரும்ப போயிடலாமேன்னு சொல்றான். அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், இது மாதிரி நான் பலதை பார்த்துட்டேன், நீ போய் என்னோட சீட்ல உட்காருன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவனும் பார்த்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் அவங்க பிளேனை எடுத்துட்டே போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மணல் புயல் பயங்கரமா உருவாக்கி இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு சொல்றான், மணல் புயல் பயங்கரமா உருவாக்கிட்டு இருக்கு, நம்ம போக முடியாத ஏதோன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான், எனக்கும் அப்படிதான் தோணுது, பக்கத்துல லேண்ட் பண்றதுக்கு ஏதாவது இடம் இருக்கான்னு சொல்லி பார்க்க சொல்லும் போது அவன் சொல்றான், இடம் இருக்கு, ஆனா அது ரொம்ப தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த மணல் புயல்னால பிளேனோட இன்ஜின் பாத்தீங்கன்னா செயலிழக்குது. இப்படியே பாத்தீங்கன்னா இன்ஜின் செயலிழந்துருது. அதுக்கப்புறமா பிளேன் பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே விழ ஆரம்பிக்குது. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இனிமே பறக்க முயற்சி பண்ணக்கூடாது, பிளேனை லேண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா பிளேனை லேண்ட் பண்ண பாக்குறான். இப்படியே பாத்தீங்கன்னா பிளேனையும் கஷ்டப்பட்டு லேண்ட் பண்றதுக்காக கீழே கொண்டு வந்துடுறான். அப்படி கொண்டு வந்தா அந்த இடத்துல மணல் இருக்கும்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல ஒரு பாறை இருக்கு. அந்த பாறைனால பாத்தீங்கன்னா பிளேனோட ஒரு செட்டை உடஞ்சிருது. அதனால பாத்தீங்கன்னா பிளேன்ல இருந்த ஒருத்தர் கீழே விழுந்து இறந்தே போயிடுறாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த பிளேனை அந்த பாலைவனத்துல லேண்ட் பண்ணிடுறான். அதுக்கப்புறமா அதுல இருந்த ஒருத்தன் நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போக பாக்குறான். அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், வெளியில போனா செத்துருவாடா, வெளியில பயங்கரமான மணல் புயல் இருக்கு, உள்ளே ஏறு, உங்களோட உயிருக்கு நான் உத்தரவாதம், உங்க எல்லாத்தையுமே நான் காப்பாத்துறேன்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா பல மணித்தியாலம் கழிச்சு காட்டுறாங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா பிளேன்ல இருந்து வெளியில வந்துடுறாங்க. அப்படி வந்தா அந்த பிளேன் பாத்தீங்கன்னா மணலுக்கு நடுவுல புதஞ்சிருக்கு. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், யாருமே பயப்படாதீங்க, உங்க எல்லாத்தையும் நான் காப்பாத்துறேன். முதல்ல நீங்க செய்ய வேண்டிய வேலை நம்ம கிட்ட எவ்வளவு உணவு இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த உணவு எல்லாத்தையுமே வச்சு நம்ம 10 நாள் தான் இருக்க முடியும். ஆனா நம்ம 30 நாள் இருக்கணும், அப்பதான் நம்ம உயிரோட இருக்க முடியும். நான் ஏன் இப்படி சொல்றேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம பிளேன் காணாம போயிருச்சு, அதனால நம்மளை தேடி வருவாங்க, அது வரைக்கும் நம்ம உயிரோட இருந்துட்டோம்னா போதும், நம்மளை அவங்க காப்பாத்திடுவாங்கன்னு சொல்றான். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு டென்ட் ஒன்று போடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா எல்லாருமே அந்த இடத்துல தங்குறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இதை பத்தி எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாம இருக்கான். அப்ப அந்த டீமோட லீடர் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வரான். வந்தவன் சொல்றான், உங்களை மாதிரி இந்த இடத்துல காத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, நான் போய் உதவிக்கு ஆட்களை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா ஒரு தண்ணி கேனை எடுத்துட்டு அங்கிருந்து போக பாக்குறான். அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், நீ எங்கேயாவது போய் தொலை, ஒழுங்கா அந்த தண்ணி கேனை குடுன்னு சொல்லும்போது அவன் பாத்தீங்கன்னா தண்ணி கேனை கொடுக்க மாட்டேங்கிறான். இதனால எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த தண்ணி கேனுக்காக அடிச்சுக்கிறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த தண்ணி கேன் கீழே விழுந்து உடஞ்சிருது. இதனால பாத்தீங்கன்னா எல்லா தண்ணியுமே ஊத்திருது. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி போட்டுதான் பாத்தீங்களா அவன் அந்த இடத்துக்கு வரான். வந்து அவன் சொல்றான், எதுக்காக நாய் மாதிரி அடிச்சுக்கிறீங்க, உங்களுக்கு என்ன இங்க இருந்து தப்பிச்சு போகணும், அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். நான் ஒரு பிளைட் இன்ஜினியர், என்னால பிளேட்லாம் ரெடி பண்ண முடியும், நம்ம ஒரு மினி பிளேனை ரெடி பண்ணுவோம், அதுக்கப்புறமா இங்க இருந்து தப்பிச்சு போவோம்னு சொல்றான். இதை கேட்டு நம்ம ஹீரோ சொல்றான், நீ ஒரு பிளேன் இன்ஜினியரா இருந்தா இந்த பாலைவனத்துல இருந்து எப்படி பிளேனை ரெடி பண்ணுவ? அப்படி நீ பிளேனை ரெடி பண்ணாலும் அந்த பிளேனை ரெடி பண்றதுக்கு நிறைய எனர்ஜி செலவாகும், அதனால இங்க இருக்க உணவு எல்லாமே காலி ஆயிரும். அப்படி அந்த பிளேன் ரெடி பண்ணாட்டிக்கு நம்ம எல்லாருமே மொத்தமா இங்க இருந்து சாக வேண்டியதுதான், அதனால அந்த பிளேனை நான் ரிஜெக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறான். இதை கேட்டு அங்க இருந்த பாதி பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த விஷயம் பிடிக்கல. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது நம்ம ஹீரோயின் வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தா இதுல இருந்த ஒருத்தன் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிருக்கான். இதை பார்த்தோன்னே ஹீரோயின் நம்ம ஹீரோ கிட்ட போய் சொல்றா, பாரு நீ பண்ண வேலைனால இங்க இருந்த ஒருத்தன் போயிட்டான், அவனை நான் போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போக பாக்குறா. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், நீங்க எங்கேயும் போக வேணாம், நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா காணாம போனவனை கூட்டிட்டு வரதுக்காக போக ஆரம்பிக்கிறான். இப்படியே பல இடங்களை கடந்து போகும்போது இந்த பிளேனோட செட்டை உடஞ்சி பாத்தீங்களா அந்த இடத்துக்கு வரான். அப்படி வந்தா அந்த பிளேன்ல இருந்து கீழே விழுந்து இறந்தாரு பாத்தீங்களா, அவர் அந்த இடத்துக்கு கிடக்காரு. அப்ப அவரை பார்த்தா அவரோட மேல எல்லாம் பல கீறல்கள் கிடக்கு, கீழே ஒரு புல்லட்டுமே கிடக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிருச்சு யாரோ அந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிடுறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா காணாம போனவன் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கான். அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், என்ன பண்ற இங்க வா நாம போவோம்னு சொல்லும்போது அவன் சொல்றான், நீ அந்த பிளேனை செய்ய வேணாம்னு தானே சொன்ன, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா அடம் பிடிச்சிக்க இருக்கான். இதனால நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த பிளேனை செய்ய நான் ஒத்துக்கிறேன், நீ வாடான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனை கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறான். இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா போனவங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கவலைப்பட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹீரோ சொல்றான், நான் உங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். இவனை நான் கூட்டிட்டு வரும்போது ஒரு சத்தியம் பண்ணேன், அதாவது பிளேனை நம்ம ரெடி பண்ண போறேன்னு ஒரு சத்தியம் பண்ணேன், அதனால நம்ம பிளேனை ரெடி பண்ணுவோம், அதுக்கு நீங்க எல்லாருமே என்னோட பேச்சை கேட்கணும்னு சொல்லும்போது எல்லாருமே சரின்னு சொல்றாங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராத்திரி ஆகுது. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த பிளேனை செய்யறதுக்கான வேலைகளை செஞ்சுக்க இருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா முத வேலையா அந்த பிளேனை ரெடி பண்றதுக்காக அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ரெக்கையை கட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரெக்கையும் பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா கட் பண்ணி எடுத்துடுறாங்க. அந்த சந்தோஷத்துல எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா கத்துறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது எல்லாரும் பாத்தீங்கன்னா பழையபடி அந்த வேலையை ஆரம்பிச்சுக்க இருக்காங்க. இப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரி இவங்க வேலை செஞ்சுக்க இருக்கும்போது அந்த பெட்ரோல் டேங்க்ல பாத்தீங்கன்னா நெருப்பு பத்தி அப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடமே துவம்சமாயிருது. அப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது அந்த டீமோட லீடர் சொல்றாரு, நம்ம ராத்திரியில வேலை செஞ்சனால தான் அந்த பெட்ரோல் டேங்க்ல நெருப்பு பத்த வச்சு இடமே துவம்சமாயிருச்சு, அதனால நம்ம இனிமே ஜாக்கிரதையா வேலை பார்க்கணும். ஒரே ஒரு டேங்க்ல மட்டும் தான் பெட்ரோல் இருக்கு, அதை வச்சுதான் நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண முடியும், அதனால நம்ம பகல்ல வேலை பார்ப்போம், பகல்ல வேலை பார்த்தா ரொம்ப வேகமா வேலை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இந்த ஐடியா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சரின்னு சொல்றாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா பகல் டைம் ஆனதுக்கு அப்புறமா எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பிளேனை ரெடி பண்றதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியே அவங்க எல்லாருமே வேலை செஞ்சுக்க இருக்கும்போது ஹீரோயின் மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனா அந்த பக்கமா நடந்து போறா. அப்படி போன ஹீரோயின் எதையோ பார்த்து பயந்து ஓடி வந்து இவங்கள்ட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றா. அதுக்கப்புறமா என்னன்னு சொல்லி பாக்குறதுக்காக எல்லாருமே போய் பாக்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கொள்ளையர்கள் இருக்காங்க. அதாவது நம்ம ஹீரோ இதுக்கு முன்னாடி இந்த இறந்து கிடந்தாரு பாத்தீங்களா, அவர்கிட்ட இருந்து ஒரு புல்லட்டை எடுத்திருப்பான் பாத்தீங்களா, அதெல்லாமே இந்த கொள்ளையர்களோட புல்லட் தான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சொல்றான், இந்த இடத்துல கொள்ளையர்கள் இருக்காங்க, நம்ம எவ்வளவு வேகமா பிளேனை ரெடி பண்ண முடியுமோ அவ்வளவு வேகமா பிளேனை ரெடி பண்ணிட்டு இங்க இருந்து தப்பிச்சு போகணும்னு சொல்றான். அப்ப அதுல இருந்து ஒருத்தர் சொல்றாரு, நம்ம தப்பிச்சு போறதெல்லாம் சரி, நம்ம கிட்ட இருந்த தண்ணி எல்லாமே காலி ஆயிருச்சு, பகல்ல வேலை பார்த்தனால எல்லாருமே தண்ணியை குடிச்சிட்டாங்க, அதனால அந்த கொள்ளையர்கள்ட்ட இருந்து நம்ம கொஞ்சம் தண்ணியை வாங்கிட்டு வருவோம், நம்ம கிட்ட என்னதான் இருக்கு அவங்கள்ட்ட போய் நம்ம உதவி கேட்போம்னு சொல்லிட்டு 3 பேர் பாத்தீங்கன்னா தண்ணி கேட்கறதுக்காக போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா அவங்க பின்னாடியே நான் வரேன்னு சொல்லிட்டு கன் எடுத்துட்டு அவங்க பின்னாடியே வரான். அதுக்கப்புறம் அந்த 3 பேரும் பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு கொள்ளைக்காரங்கிட்ட போய் சொல்றான், எங்களோட தண்ணி எல்லாமே காலி ஆயிருச்சு, கொஞ்சம் தண்ணி தாரீங்களான்னு சொல்லி கேட்கறான். அப்ப அவன் பாத்தீங்கன்னா எதுவுமே பேசாம முறைச்சி பாத்துக்க இருக்கும்போது அவனோட கையில பாத்தீங்கன்னா ஒரு வாட்ச் இருக்கு. இதை பார்த்து அவன் சொல்றான், இது என்னோட வாட்சின்னு சொல்லிட்டு அப்படியே காத்தும் போது அவன் பாத்தீங்கன்னா சுட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கன்னை வச்சு அங்க இருக்க பாதி பேரை சுட்டு தள்ளிடுறான். அதுல ஒருத்தன் மட்டும் பாத்தீங்கன்னா குதிரை எடுத்து தப்பிச்சு போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த இடத்துல இருந்த ஒரு கொள்ளையனை பாத்தீங்கன்னா புடிச்சிட்டு வராங்க. புடிச்சிட்டு வந்து அவனை பாத்தீங்கன்னா விசாரிச்சுக்க இருக்காங்க. அப்படி இவங்க விசாரிச்சுக்க இருக்கும்போது அந்த கண்ணாடி போட்டிருந்தான் பாத்தீங்கன்னா பிளைட் இன்ஜினியர், அவன் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கன் எடுத்து அப்படியே பாத்தீங்கன்னா அவனை சுட்டு தள்ளிடுறான். இதை பார்த்து நம்ம ஹீரோ அவனை நாங்க விசாரிச்சுக்கிட்டு தானே இருந்தோம், எதுக்காக அவனை சுட்டான்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்றான், நம்ம ஆள்லயே ஒருத்தனை சுட்டு தள்ளிட்டான், அவனை எதுக்காக விடணும், அதுதான் அவனை சுட்டேன்னு சொல்றான். இதை கேட்டு நம்ம ஹீரோ சொல்றான், நீ ஏன் அந்த இடத்துல கேப்டன், நான் தான் கேப்டன் சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனோட மூஞ்சிலே ஒரு பஞ்சை விட்டுறான். இதனால பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடிக்காரன் கோவிச்சுக்கிட்டு அங்கிட்டு போயிடுறான். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா பிளேனை செய்யறதுக்கான வேலையுமே ஸ்டாப் ஆகிருது. இதனால ஹீரோயினும் இன்னொருத்தனும் பாத்தீங்கன்னா அவங்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக போறாங்க. அப்படி போன இவங்க அவங்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறாங்க. கேட்டா அவன் சொல்றான், உங்களை நான் மன்னிச்சிட்டேன், ஆனா என்னோட முகத்துல குத்துனா பாத்தியா அவன் வந்து மன்னிப்பு கேட்கணும், அப்பதான் என்னோட மனசு ஆறும்னு சொல்றான். இதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் வேற வழி இல்லாம அந்த இடத்துல வந்து என்ன மன்னிச்சிருங்க சார்னு சொல்றான். அதுக்கப்புறமா அவன் பாத்தீங்கன்னா சரி உங்க எல்லாத்தையுமே மன்னிச்சிட்டேன், இனிமே எல்லாருமே என் பேச்சை தான் கேட்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா மிரட்டி வேலை வாங்கியிருக்கான். இதனால நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பிளேனை ரெடி பண்றதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அந்த கொள்ளையர்கள்ல பாத்தீங்கன்னா ஒருத்தன் தப்பிச்சு போனான். தப்பிச்சு போனவன் யாரையாவது கூட்டிட்டு வரானான்னு சொல்லிட்டு அப்படியே டெலஸ்கோப் வழியா பாத்துக்க இருக்கும்போது அவன் பாத்தீங்கன்னா அவனோட படையை கூட்டிட்டு வரான். இதை பார்த்து நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா மத்தவங்கள்ட்ட சொன்னா எல்லாருமே பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அதை சொல்லாம இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த பிளேட்டை செய்யறதுக்கான வேலைகளை பாத்துக்க இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ மட்டும் இந்த பிளேட் இன்ஜினியரை பார்த்தா எனக்கு டவுட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு அவனோட புக்ஸுகளை எடுத்து பாக்குறான். பார்த்தா அவன் பொம்மை பிளேட் செய்யறவன். இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா கடுப்பாயிருது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடிக்காரங்கிட்ட போய் கேட்கறான், நீ பொம்மை பிளேன் செய்யறவனானு. அப்ப அவன் சொல்றான், ஆமா நான் பொம்மை பிளேன் செய்யறவன் தான், ஆனா அந்த பிளேனை நான் உண்மையான பிளேன் மாதிரி தான் செஞ்சிருக்கேன்னு சொல்றான். ஆனா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கடுப்பாகி அவனை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி அடிக்கும் போது அவன் சொல்றான், என்ன மன்னிச்சிருங்க, நான் பொம்மை பிளேன் செய்யறவன் தான், ஆனா அந்த பிளேன் பறக்கும்னு சொல்றான். ஆனா இவங்க பாத்தீங்கன்னா அதை கேட்கற மாதிரி இல்ல. அந்த நேரம் பாத்தீங்கன்னா புயல் காத்து வீச ஆரம்பிக்குது. அந்த புயல் காத்துல பாத்தீங்கன்னா பிளேன் அப்படியே பறந்து கீழே விழுகுது. இதை பார்த்த மத்தவங்க எல்லாருமே ஆமா இவன் சொன்னது உண்மைதான், அந்த பிளேன் பறக்குதுன்னு உறுதி பண்றாங்க. அதுக்கப்புறமா அந்த மணல் புயல் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி இருக்கு. இதனால நம்ம ஹீரோ சொல்றான், எல்லாரும் வாங்க டென்ட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கலாம்னு சொன்னதுக்கு அப்புறமா எல்லாருமே பாத்தீங்கன்னா டென்ட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு எல்லாருமே வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த மினி பிளேன் பாத்தீங்கன்னா மணல் கடியில புதஞ்சு போய் கிடக்கு. இதை பார்த்தோன்னே எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்பிக்கையை விட்டு இனிமே நம்ம எல்லாருமே சாக வேண்டியதான்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், நம்பிக்கையை தளர விடாதீங்க, இதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட பிளேட்டே இல்லை, இப்ப நம்ம ஒரு பிளேட்டை ரெடி பண்ணிருக்கோம், இதெல்லாம் நம்ம நம்பிக்கை வச்சனால தான் நடந்திருக்கு, வாங்க இந்த மணல் தோண்டி நம்ம பிளேனை வெளியில எடுப்போம்னு சொல்லிட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா சேர்ந்து அந்த பிளேனை பாத்தீங்கன்னா மண்ணில இருந்து வெளியில எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ சொல்றான், இப்ப நமக்கிட்ட 5 புல்லட் இருக்கு, இந்த புல்லட்டை வச்சு நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணாதான் நம்ம தப்பிச்சு போக முடியும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒவ்வொரு புல்லட்டா போட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பிளைட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கிருக்கான். இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கொள்ளையர்களுக்கு அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த புல்லட் அடிக்கிற அந்த சத்தம் கேக்குது. இதனால கொள்ளையர்கள் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா இவங்களை தேடி வந்துட்டு இருக்காங்க. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்றான், எனக்கு ரெண்டே ரெண்டு புல்லட் மட்டும் தான் இருக்கு, அதனால பெட்ரோல் அதிகமா விட்டு நான் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு பெட்ரோல் அதிகமா விட்டு அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு புல்லட்டை போட்டு ஸ்டார்ட் பண்றான். ஆனா பிளைட் பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இல்ல. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ சொல்றான், ஒரே ஒரு புல்லட் மட்டும் தான் இருக்கு, இந்த புல்லட்ல ஸ்டார்ட் ஆனாதான் நம்ம தப்பிச்சு போக முடியும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த புல்லட்டை போட்டு அடிக்கிறான். அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பிளைட்டோட இன்ஜின் சுத்த ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ சொல்றான், பிளேன் ஸ்டார்ட் ஆயிருச்சு, எல்லாரும் பிளேன்ல ஏறுங்கடான்னு சொன்னதுக்கு அப்புறமா எல்லாருமே பாத்தீங்கன்னா பிளேன்ல ஏற ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கொள்ளையர்கள் இவங்களை பிடிக்கிறதுக்காக குதிரை மேல வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது அதுல இருந்த ஒருத்தன் பாத்தீங்கன்னா சுட ஆரம்பிக்கிறான். அப்படி சுடும்போது பிளேனை அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்புற அந்த கேபிள் பாத்தீங்கன்னா கட் ஆயிருது. அப்ப அந்த கண்ணாடிக்காரன் சொல்றான், பிளேனை திருப்புறதுக்கான அந்த கேபிள் கட் ஆயிருச்சு, நான் போய் அதை சரி பண்றேன்னு சொல்லிட்டு பிளேன் பறந்துகிட்டே இருக்கும்போது அவன் பாத்தீங்கன்னா அந்த கேபிளை கட்ட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ கிட்ட சொல்றான், இப்ப பிளேனை பறக்க வைங்கன்னு சொல்லும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பிளேன் அந்த பள்ளத்துக்கு அடியில விழுந்துருது. இதை பார்த்து இந்த கொள்ளையர்கள் அவங்க செத்துட்டாங்கன்னு சொல்லி பார்த்துக்கு இருக்கும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பள்ளத்துல இருந்து பிளேன் பறக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் எல்லாருமே சொல்றாங்க நம்ம தப்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.